ஆமாம் சார், இப்போ வந்து Indian டூவை பற்றி ஏகப்பட்ட ரிவ்யூ வந்து பாசிட்டிவாக வருது, நெகட்டிவாக வருது. ஆனால் மோஸ்ட்லி வந்து படம் ஆரம்பித்த அடுத்த செகண்டே வந்து ரிவ்யூ வந்து நெகட்டிவாக போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது யார் மேலே தப்புன்னு சொல்கிறீங்க? உண்மையான ரிவ்யூ எப்படி இருக்கும்
அதான் இப்போ நம்ம ஒரு சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு அம்சம் தான். இதுலேருந்து நல்ல கருத்து வரும், அரசியல் கருத்து வரும், உங்கள் காதல் கதை, ஃபேமிலி மேட்ரு. சினிமாங்கிறது ஒரு மக்கள் வந்து தே தேட்டருக்கு போய் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஆனால் ஒரு படம் வந்து சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதுதான் மிகப்பெரிய நாட்டோட மிகப்பெரிய பிரச்சனை, பெரிய பொருளாதார சரிவு மாதிரி வரிஞ்சு கட்டிட்டு நிறைய பேர் ரொம்ப கிண்டல் கேலி இதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் தப்பு. அது வந்து அந்த இயக்குனரையோ அந்த படத்து நடிகர்களையோ நடிகைகளையோ டெக்னீஷியனையோ எல்லாரையும் பாதிக்கும். எல்லாரும் மனிதர்கள் தான். ஏதோ சில படங்களில் சிலருக்கு சர்க்கிள் வரும்போது அது அதுக்காக நீங்கள் அவங்க கோமாளியா ஒரு கிண்டலியா கிண்டலா கோபம் பண்ணுறது, ரோல் பண்ணுறது, இது இது தேச குற்றமாக இது ஒரு படம் வந்து சரியில்லைன்னா அது ஒன்றும் ஒரு தேச குற்றம் மாதிரி பண்ணுற பண்ணுறாங்க. நாட்டில் ஆயிரத்தி பிரச்சனை இருக்குது. எத்தனை பிரச்சனை நாட்டில்? மின் கட்டணம் ஏறி போகுது, அங்கே ஒருவன் கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறான், இது இங்கே வரிசையாக படுகொலை நடக்கு நடக்கு நடக்குது. இது இது இதுக்கு இந்த கோபம் வந்து இங்கே வரமாட்டேங்குது. ஒரு படம் பெரிய பிரச்சனை, அது அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு பெரிய பிரச்சனை மாதிரி ஒரு ஒரு ரெண்டு வாரமாக ஃபேஸ்புக்கு ட்விட்டர் எதை பார்த்தாலும் ஒரு படத்தை ஒரு தோல்வியை எனக்கு கிண்டல் பண்ணுதான், ஒரு தோல்வியை கொண்டாடுற ஒரு மனநிலை, அது ஒரு மன நோய். அது ஒரு லிமிட்டு தான். படம் சரியில்லையா ஓகே பார்க்காத, சரின்னு சொல்லி போயிடலாம், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை சொல்லலாம். ஆனால் அதை ரொம்ப ஒரு இயக்குனர் நடிகர்லாம் மனசு புண்படுபடி கேள்வி கிட்டப்பட்டு தப்பு.
சார்? ப்ளூ சட்டை மாறன் வந்து தொடர்ச்சியாகவே வந்து ஒவ்வொரு படங்களையும் வந்து டேமேஜ் பண்ணுறாங்க. இயக்குனர் சங்கத்துலேருந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்க முடியுமா? வாய்ப்பு
ஏற்கனவே இயக்குனர் சங்கத்து இயக்க சங்கம் மூலியமாக அவருக்கு வார்னிங் சொல்லியிருக்கோம். ஏன்னா விமர்சனம் தடுக்க வந்து தவிர்க்க முடியாது. ஒரு படங்கிறது ஒரு அரசியலாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும், அது வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டது. அப்போ விமர்சனத்துக்கு உட்பட்டு நாங்கள் படம் பண்ணுறோம். படம் சரியில்லைன்னா சரின்னு சொல்லுவாங்க, அதில் அதில் நிறைய குறையில சொல்லலாம், அது தப்பு இல்லை. ஆனால் பர்சனலாக போயிட்டு ஒரு டைரக்டர் கிண்டல் பண்ணுறது, அந்த ப்ராஜெக்டை ரொம்ப கேவலமாக பேசுறது வந்து ஒரு கேவலமான புத்தி உங்களுக்கு தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். என்னைய ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி இப்போ ஆபாச வார்த்தைகளை சொன்னால் அவன் அவனோட கேரக்டர் அப்படியே இருக்கும். ஒரு கேரக்டர் நாகரிகமாக விமர்சனம் பண்ணுங்க, அதுதான் நாங்கள் சொல்கிறோம். விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை. ஒரு படம் சரியில்லை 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 தான். படம் செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னா செகண்ட் ஹாஃப் சரியில்லை தான். படம் ஓகேனா ஓகே தான். அதை சொல்கிற விதம் ஒன்று இருக்குது. ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஞானி மாதிரி, ஒரு பெரிய மேதாவி மாதிரி இவர் என்ன படம் கொடுத்து ஹிட்டு கொடுத்தாரு, முதல்ல நீங்கள் ஒரு படத்தை கொடுத்து ஹிட்டை கொடுத்துட்டு அப்புறம் கிண்டல் பண்ணுங்க. நீங்கள் விமர்சகர்னா அந்த விமர்சனத்துக்கு ஒரு லிமிட் இருக்கு. பர்சனலாக போயிட்டு நான் ஒரு படத்தை பற்றி பேசணுங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த படத்தை டேரக்டரை பற்றி, அந்த ஒரு நடிகரோட பர்சனல் லைஃப்பை பற்றி, அதுக்கு முன்னாடி ஏதோ அது ஒரு விமர்சனம் ரெண்டு நிமிஷம் போயிட்டு வேற ஒரு கதையெல்லாம் போகுது. ஃபைனான்ஸ் வாங்கினது, ரிலீஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்காக போராடினது, இந்த கதை தேவையில்லை. ஒரு படம் விமர்சனம்னா அந்த படத்தை மட்டும் பேசணும். அப்படி இந்த அரசியல் வந்து அரசியலாக இருக்கணும். அரசியல் அரசியல்வாதிகள் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்கு பதில் சொல்லணும். இப்போ அரசியல்வாதிகள் வந்து சினிமாலேருந்து நிறைய பேர் அரசியல் போகிறாங்க. அப்போ சினிமாவுக்கு போ போகிறவங்க அவங்க அரசியல் பேசும்போதும் அரசியல் கருத்து சொல்லும் போதும் அந்த அரசியலுக்கு அவங்க அரசியல்வாதிகள் கருத்து சொல்லணும். இங்கே சினிமா நடிகை ஒரு நடிகை அப்படிங்கிறனால ஒரு அரசியல்வாதி அவங்க அவங்க பர்சனல் லைஃப்பில் போய் கேவலப்படுத்துறதுக்கு இந்த உரிமை இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் அரசியல் நடிகைகள் இருக்காங்க, அவங்க கருத்து சொல்கிறாங்க. இப்போ குஷ்பு மேடம் இருக்காங்க, இல்லை ராஜா மேடம் இன்னைக்கு அரசுக்கு வந்திருக்காங்க. இவங்க ஏதாவது கருத்து சொன்னால், அரசியல் ரீதியாக கருத்து சொன்னால் அதுக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்றதா ஒரு ஆம்பளைக்கு அழகு. ஒரு பெண் என்பதால, ஒரு நடிகை என்பதால அவங்க பெர்சனல்லாம் போயிட்டு நீங்கள் உங்கள் யூகத்தில் போய் ஒருத்தர் அசிங்கப்படுத்து ரொம்ப தப்பு. அது அரசியல்வாதி வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல்வாதியாக இருக்கணும். உங்கள் பெர்சனல் வஞ்சன்ஸையும் உங்கள் பெர்சனோட வெறுப்பையும் கக்குறதுக்கு தயவுசெய்து இங்கே சினிமா நடிகர்களையும் சினிமா நடிகர் முக்கிய முக்கிய நடிகைகளை தயவுசெய்து அவங்க வாழ்க்கையில் உள்ள வராதுங்க. அது இப்போ ஏன்னா அது தட்டி இப்போ விஷால் சார் வந்து ரொம்ப போல்டான ஆள், எதையும் டக்குன்னு போல்டாக பேசுகிற கூடியவர் விஷால் சார். அவர் நடிகர் சங்கம் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு தலையிட்டு கட்டணம் தெரிவிக்கணும். நடிகர் சங்கம் எதுக்கு இருக்கு? இப்போ எங்கள் இயக்குநர் சங்கத்தில் ஒரு உதவி இயக்குநருக்கோ இல்லை ஒரு இயக்குநருக்கோ சம்பள பிரச்சனையோ இல்லை அவங்களுக்கு பொதுவாக பிரச்சனையாக இருந்தால் சங்கம் தலையிடுது. அப்போ நடிகர் சங்கம்ங்கிறது அந்த உறுப்பினர்களுக்கு அவங்க குரல் கொடுக்கணும். இந்த மாதிரி அரசியல்வாதி வந்து ஒரு ஒரு நடிகர் வந்து நிறைய பேர் ஏற்கனவே மேடை மேடையும் பேசியிருக்காங்க, நடிகர் பேரை சொல்லி இவங்களாம் ஐட்டம் இருக்காங்க. அதுக்கு எந்த குரலும் நடிகர் சங்கத்திலிருந்து வரல. அது வராதனால இப்போ அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் நம்ம நடிகைகளை இன்னாருக்கு இன்னார் தொடர்பு சொல்லி இதுனா அவங்க அவங்க மனதில் எவ்வளோ பாதிப்புன்னு பார்க்கணும். நம்ம வந்து ஒரு செய்தியை பார்க்கக்கூடாது முதல்ல. அது வந்து மக்கள் பார்த்தா கூட பரவாயில்ல, மக்களே பார்க்கக்கூடாது. சினிமாக்காரங்க வந்து ஒரு சினிமாக்காரனுக்கு ஒரு இழிவாவோ யாராவது அரசியல்வாதிகளோ இல்லை வேற ஒரு பொது ஆளுகளோ சினிமா நடிகர்களோ நடிகைகளோ ரொம்ப அவங்க பர்சனல் இப்போ பாதிக்கிற மாதிரி பேசினா தயவுசெய்து நடிகர் சங்கம் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும். அதை விஷால் சார் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் கொஞ்சம் முற்றுப்புள்ளி வைங்க. ஏன்னா அரசு மேடைகளில் வந்து நடிகைகளை அசிங்கப்படுறாங்க. இப்படி போனால் இது ஒரு பெண்ணை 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 பற்றி பேசுகிறாங்க, என்ன பெண்ணுக்கு சமம், பெண்கள் எல்லாம் பெண்ணு நம்ம உயர்ந்துட்டாங்க, ஆணுக்கு நேராக பொண்ணு வந்துட்டாங்க, பெண்ணுக்கு இவ்வளவு சமம் இருக்கு, இத்தனை உரிமை கொடுக்குறோம், எங்கே இருக்கு நாட்டில்? அரசியலுக்கு ஒரு பொண்ணு வந்தால் பொது மேடையில் வந்து அவங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுறாங்க. அப்புறம் நீங்க இங்கே பெண் உரிமை பற்றி பேசுறீங்க. இது வந்து ஒரு கட்சிக்கு முடியாது, எல்லா கட்சியிலுமே அதை கண்டிக்கணும். எந்த கட்சியும் சரி, அந்த கட்சி ஆள் யாராவது ஒருத்தர் ஒரு நடிகை பற்றியோ ஒரு பெண்களை பற்றியோ பர்சனலை பற்றியோ அவங்க இழிவாக பேசினா அந்த கட்சி தலைவர் கண்டிச்சா தான் அவர் சரியான தலைவர், அவர் தான் மக்கள் தலைவர். விட்டு வேடிக்கை பார்த்தா சரியான தலைவர் இல்லை. ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. இது கொஞ்சம் விஷால் சார் மாதிரி ஆட்களை கொஞ்சம் போட்ட கண்டனம் தெரிவிக்கும்.